சூர்யாவுக்கு சூரரை போற்று அப்படிங்கிற படத்துக்காக தான் சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கிடைச்சது. ஆனால் அந்த படத்துக்கு முன்னாடியே ஒரு படத்துக்கு தேசிய விருது கிடைக்கிறதா கடைசி ரவுண்டுக்கு வந்து அங்கே ஒரு சில நொடிகளுக்கு முன்பு வரைக்கும் சூர்யாவுக்கு தான் தேசிய விருது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது சில அரசியலால் வந்து பார்த்தீங்கன்னா வேறொரு நடிகருக்கு வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த விஷயம் பெருசாக யாருக்கும் தெரியாது. சரி, அந்த விஷயத்தை விடலாம். பட் அது என்ன படம் அப்படின்னா அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கௌதம் வாசுதேவன் இயக்கிய வாரணம் ஆயிரம் அப்படிங்கிற படம் தான். அந்த படத்துக்கு தான் சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை வந்து suriya வாங்குறதா இருந்து கடைசி நேரத்தில் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் எல்லாருமே அந்த வாரணம் ஆயிரம் படத்தை வந்து கொண்டாடி தள்ளுனாங்க. ஆனால் கௌதம் வாசுதேவன் இப்போ கேட்டால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எல்லாரும் வாரணம் ஆயிரம் படத்தை கொண்டாடுறீங்க, பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணுறீங்க, ஆனால் எனக்கு வந்து எப்பவுமே khaka khaka தான் ஃபேவரட்டு. ஏன்னா அப்படிப்பட்ட வாரணம் ஆயிரம் படம் உருவாகிறதுக்கு காரணமே வா ஏன்னா அப்படிப்பட்ட வாரணம் ஆயிரம் படம் உருவாகிறதுக்கு மிக முக்கிய காரணமே khaka khaka படம் தானே. ஆனால் அந்த படம் அவ்வளவு சுலபமாக நடக்கலை. நான் மின்னலே வெற்றியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் khaka khaka கதையை எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ப்ரொடியூசர் வாசலில் ஏறி இறங்கியிருப்பேன். யாருமே வந்து நம்பலை, அந்த ஸ்கிரிப்டை ஒத்துக்கலை, பட்ஜெட்டும் ஒத்துக்கலை. ஏன்னா நான் வந்து ஒரு நல்ல ஒரு பட்ஜெட் வச்சுருந்தேன். ஏன்னா அப்போ தான் இது வந்து அந்த அளவுக்கு மேக்கிங் பண்ண முடியும் அப்படின்னு யாருமே வந்து கன்வின்ஸ் ஆகலை. ஆனால் ஒரே ஒரு ப்ரொடியூசர் தான் இந்த கதை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த படம் இந்த மேக்கிங் ஸ்டைலில் எடுத்தால் நிச்சயமாக வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு நம்பினார். அவர் வேற யாரும் இல்லை, kalaippuli thanu சார் தான். அவர் தான் khaka khaka படத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து வேற லெவலுக்கு கொண்டு போனார். அந்த படம் நடக்கிறதுக்கு காரணமே அவர் தான். அவர் தான் அந்த நான் கேட்ட பட்ஜெட்டை வந்து கொடுத்தாரு. அதனால தான் இவ்வளவு இன்புட்ஸும் போட முடிஞ்சது, அவுட்புட் அப்படிலாம் வந்துச்சு. ஸோ எனக்கு என்றைக்குமே khaka khaka தான் ஃபேவரெட்டு. khaka khaka பண்ணதால தான் நான் suriya வச்சு மறுபடியும் varanam aayiram பண்ணேன். ஒருவேளை khaka பண்ணாமல் இருந்தேன்னா varanam aayiram கூட இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ நான் என்றைக்குமே khaka khaka varanam aayiram ரெண்டு படங்களில் உங்கள் ஃபேவரட் என்னன்னா நான் காக்க காக்கன்னு மட்டும்தான் சொல்லுவேன் அப்படின்னு கௌதம் வாசுதேவன் வந்து ரொம்ப பெருந்தன்மையாக சொல்லியிருக்காரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு சூர்யாவோட இந்த ரெண்டு படங்களில் khaka khaka varanam aayiram எது உங்களுக்கு பிடிச்ச படம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.